குருமுனி.
குருமணி.
குருமணி அகரம்ல இருந்து வராங்க. திருக்கழுக்குன்றம் மானாமதி அகரத்துல இருந்து 1.5 வருஷத்துக்கு மேலாவது சக்கரை நோயை மருந்து விட்டு மாத்திரை விட்டு இன்ன வரைக்கும் இப்போ எங்கிட்ட வர்றது கூட இப்போ மாதம் ஒரு தடவை தான் வராங்க.
ஆ. ம்.
ஃபர்ஸ்ட்ல மட்டும் ஒரு 6 மந்த் வரைக்கும் கண்டினியூட்டியாக எடுத்தாங்க, வீக்லி ஒன்ஸ் தான், அதுவும் டெய்லி கிடையாது. இப்போ மருந்தே இல்லாமல் 4 வருஷத்துக்கு மாத்திரை போட்டு அதை மருந்தை விட்டுட்டு இப்போ இந்த 1.5 வருஷமா எப்படி இருக்காங்கன்னா அவரே ஒரு வார்த்தை 2 வார்த்தை பேசுவாங்க.
நீ பேசு.
இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு 1.5 வருஷமாக இந்த அக்குபஞ்சரோடு இருக்கிற மாத்திரை எதுவும் எடுக்கிறது கிடையாது.
இப்போ உங்களுக்கு நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்குது உடம்பு.
ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை இருக்குங்களா?
பிரச்சனை எதுவும் கிடையாது.
இந்த யூரின் அதிகமாக போகிற பிரச்சனை
அதான் யூனியன் தான் எப்போனா ஒரு நாள் தான், வேற ஒன்றும் கிடையாது.
அது தானாகவே தானே சரி பண்ணிக்குவீங்களா?
சரி சரியாகி அதெல்லாம் எதுவும் இல்லை.
இப்போ நீங்கள் காய்ச்சல், சளி, வாந்தி இது வரைக்கும் டாக்டர்கிட்ட போயிருக்கீங்களா?
இல்லை, கிடையாது கிடையாது.
ஒரு தலைவலிக்கு மாத்திரை போட்டிருக்கீங்களா?
மாத்திரை கிடையாது.
அப்போ எதுவுமே இல்லாமல் உங்களால் இந்த மருந்து இல்லாத வாழ்க்கையில முழுமையாகவும் வாழ முடியும்.
வாழ முடியுது.
சரி, இனிமேல் இவர் மருந்து இல்லாமல் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் வாழ முடியும் இல்லைங்க?
ஆ, வாழ முடியும்.
நிச்சயமா. சரி, ஓகே.